உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மாசி மகம் மாலை நீங்கள் சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த பொருளை சேர்த்து தூபம் போட்டால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்ன நம்ம தூபம் போடணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதம் புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளை நம்ம செய்த பாவங்களும் விடுபட்டு நற்கத்தை அடையிறதுக்காக நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமாக சிவ வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்துல மிகவும் சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாசி மகம் தான். இந்த நாள்ல மனிதர்கள் மட்டும் இல்லாம தெய்வங்களும் புனித நீராடுவது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த மாசி மகம் இன்னைக்கு நமக்கு இருக்குங்க. மாசி மாதத்துல மகா நட்சத்திரமும் வரக்கூடிய நாளை தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அளவில்லாத புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சோ இந்த மாதத்துல நம்ம கடல்ல நீராடுறது அப்படின்றது, புண்ணிய நதிகள்ல நீராடுறது அப்படின்றதெல்லாம் நல்ல மகத்துவமான பலனை நிச்சயமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தது முருகப்பெருமான் தான் இல்லைங்களா? சோ அதனால இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம், இப்படி எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்க இந்த நாள்ல வழிபாடு செய்யலாம். சோ இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சாம்பிராணி தூபம் போடும்போது கட்டாயமாக இந்த பொருட்களை நீங்க சேர்த்துக்கோங்க. அந்த வகையில நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல கிராம்பு. கிராம்பு அப்படின்னு சொன்னாலே நல்ல வசியத்தன்மை கொடுக்கும். நிறைய இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம கிராம்பு பயன்படுத்துறதை நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அதனால கிராம்பு ஒரு 2 இல்ல 3 அந்த எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்ததாக பணத்தை நல்ல வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா பச்சை கற்பூரம். இன்னைக்கு நாள்ல இந்த பச்சை கற்பூரத்தையும் நீங்க சாம்பிராணி தூபம் போடும்போது சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நமக்கு தேவைப்படுவது சாம்பிராணி. நீங்க நார்மல் சாம்பிராணி பொருத்தாம இந்த கட்டி சாம்பிராணி இருக்கும் பாத்தீங்களா, கடைகள்லயே கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த கட்டி சாம்பிராணி இல்லைன்னா தூள் சாம்பிராணி விற்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கோங்க. இப்ப அந்த சாம்பிராணியோட கிராம்பு, பச்சை கற்பூரம் ரெண்டையும் சேர்த்து நீங்க தூபம் போட்டு அந்த தூபம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே காட்டுங்க. சோ இது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் நமக்கு போக்கிட்டு நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா நேர்மறை சக்தியும் இருக்கும், எதிர்மறை சக்தியும் இருக்கும். சோ அதனாலேயே நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்களோ இல்ல பெரிய கஷ்டங்களோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அந்த கஷ்டங்கள் விலகுறதுக்கு இந்த மாசி மகத்தன்று மகாலட்சுமிக்கு விருப்பமான இந்த பொருட்களை போட்டு நீங்க தூபம் ஏத்தி வீடு முழுவதும் காட்டும் போது அங்க நல்ல ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தரித்திரம் அப்படின்றது விலகி நல்ல ஒரு பண வளம், செல்வ செழிப்பு அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.